அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எறா வச்சு லேயர் தம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இது ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீக்கெண்டுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கிலோ அளவுக்கு எறா எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இறாலை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எறா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு Lemon juice சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை 20 நிமிஷம் போல் நல்லா ஊற விட்டுடலாம். இந்த மாதிரி ஊற வச்சு செய்கிறதுனால இந்த பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து அரிசி ஊற வச்சுக்கலாம். 3/4 கிலோ அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு ஊறட்டும். இப்போ நம்ம தம் பிரியாணிலேயே அரிசியை வந்து வடித்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியிலேயே 2-3 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துட்டு அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து எறா வந்து பொரித்து எடுத்துக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறமா எறா எந்த அளவுக்கு பொரிக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க இறாலை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணால் போதும். ரொம்ப நமக்கு ப்ரௌன் ஆகி பொரியணும்னு அவசியம் இல்லை. அந்த தண்ணிலாம் வற்றி ஓரளவுக்கு வெந்தால் போதும். இது அப்படியே நமக்கு ரெடி ஆகிறதுக்குள்ளே தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ ரைஸை போட்டுடலாம். ரைஸ் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதும். ரைஸ் நல்லா நம்ம 50% குக் ஆகிடும். இதுக்கு முன்னாடி தண்ணியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும், குழையாமல். அதுக்காக தான். இப்போ ரைஸும் வெந்துருச்சு. இப்போ வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய், இது 2 கிராம்பு சேர்த்துட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா 6 வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகணும். கோல்டன் ப்ரௌன்லைக்கும் தாண்டி நல்லா பொரியணும். அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். எந்த பிரியாணி பண்ணாலுமே வெங்காயம் நல்லா வதங்கணும், அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிருக்கணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் கைப்பிடி புதினா, மல்லி, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு முழு பூண்டு, அது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம், 2-3 பச்சை மிளகாய், இதெல்லாமே சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. 4 தக்காளி, 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் கலருக்காக. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுவுமே நல்லா வதங்கணும். பிரியாணி பண்ணும்போது கண்டிப்பாக புதினா மல்லி சேர்த்துக்கணும். அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அடுத்து தயிர் சேர்த்துக்கலாம். 120 ml அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு உடனே கிளறி விட்டுடலாம். இதுவுமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க எறா தொக்கை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக வற்றுனாலே போதும். இந்த மசாலாவோடையே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எறா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மசாலா கூட அந்த எறாவுமே நல்லா கலந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுலேருந்து ஒரு பாதி அளவு மட்டும் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாதி பவுலில் எடுத்ததுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரைஸ் பாதி அளவு சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுடலாம். ஃப்ளாட் பண்ணி விட்டதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு Lemon juice ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த எறாவை சேர்த்துக்கலாம். அதாவது மீதி எடுத்துருந்தோம் இல்லையா, அந்த எறாவையுமே சேர்த்துட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டுருங்க. ஒரு லேயர் எறா, ஒரு லேயர் ரைஸ், இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். அடுத்து மீதம் இருக்க ரைஸையுமே ஆட் பண்ணிடலாம். இந்த ரைஸை ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளாட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஃப்ளாட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
நெய் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக புதினா மல்லி பொடியாக நறுக்கி அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு தோசைக்கல் மேலே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தம் போட்டுடலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு சூப்பரான எறா பிரியாணி தயாராகிடும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக ரைத்தா, கத்திரிக்காய், அதுக்கப்புறமா ஒரு எக் அப்படி தான் வச்சு சர்வ் பண்ணோம். இந்த கத்திரிக்காய் ரெசிபியுமே நான் ஷூட் பண்ணியிருக்கேன், சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.